8 9 9 18, 8 8 16. Pushpamathi 10 18 20 21 2 1 3. Priya Kavya. நான் படித்து குட்டு சொன்னேனம்மா. என் நீங்கள் லைக்கு போட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். புஷ்பாமதி திருமணம் வந்து 10 18 2 20 21 2 1 3 குரு. நீங்கள் வந்து புஷ்பா ஒரு 12 செவ்வாய்க்கிழமை முருகருக்கு செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு உங்கள் பையனுடைய ஜாதக ஜெராக்ஸை முருகர் பாதத்தில் வச்சு 12 செவ்வாய்க்கிழமை அர்ச்சனை செய்யுங்க. செவ்வரளி சாத்தி 3 நெய் தீபம் போட்டு அர்ச்சனை செய்யுங்க. ஜாம் ஜாம்னு நடக்கும். அமுதா கணேசன் 5 11 12 13 22 22 7 29 9 2 11 11 1 1 2. அமுதா கணேசன் வந்து 2 வருது. நீங்கள் வந்து அம்பிகைக்கு வெள்ளிக்கிழமை தோறும் 16 நெய் விளக்கு போடுங்க. வெள்ளிக்கிழமை ஒரு 5 வெள்ளிக்கிழமை செய்யுங்க. 16 நெய் தீபம் போட்டு 5 வெள்ளிக்கிழமை செய்யுங்க. உங்கள் வீட்டு பீரோவில் வெள்ளை துணியில் உப்பு கட்டி வைங்க. உங்கள் வீட்டை உப்பு போட்டு தொடங்க. துடைக்கும்போது ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு தொடங்க. உங்கள் முகத்தில் கொஞ்சம் பால் பூசுங்க. கடன் பிரச்சனை தீரும், வேலை கிடைக்கும். இந்த பரிகாரங்களை கரெக்டாக செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை கொண்டு கடன் அடைங்க. இப்போ உங்கள்கிட்ட 1000 ரூபாய்க்கு 500 ரூபா இருக்குது, அடைக்கணும்னு நினைக்கிங்களா? செவ்வாய்க்கிழமையில கொண்டு கொடுங்க, மழை மழைன்னு அடைஞ்சிரும்.
12, 19, 20, 2 மேரேஜுக்கு. தனலக்ஷ்மி, நீங்கள் மேரேஜ் வர்றதுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் அம்பிகைக்கு ஒரு பேக்கெட்டு குங்குமம் வாங்கி கொடுத்து செவ்வரளி சாத்தி உங்கள் பொண்ணு பேர் நட்சத்திரம் சொல்லி திருமண பிராப்தின்னு சொல்லி அர்ச்சகர்கிட்ட அர்ச்சனை பண்ண சொல்லுங்கள். அம்பிகை பாதத்தில் உங்கள் பொண்ணுடைய ஜாதக ஜெராக்ஸ் காப்பியை வச்சு அர்ச்சனை பண்ணி தர சொல்லுங்கள். கேட்டிங்களா? 12 வெள்ளிக்கிழமை செய்யுங்க, திருமணம் தேடியே வரும். பிரியா காவியா வந்து கஷ்டம் தீரதுக்கு நீங்கள் அருகில் எந்த கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு தினமும் போங்க. ஆச்சா? உங்கள் வீட்டு பீரோவில் வெள்ளை துணியில் உப்பு கட்டி வைங்க. சரியா? அப்புறம் உங்கள் முகத்தில் இவ்வளோண்டு பால் அப்படியே தேய்ங்க. காப்பிக்கு பால் காய்ச்சுறீங்கள்ல, அப்போ இவ்வளவு பாலை முகம் பூரா தேய்ங்க. மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். வீட்டை இவ்வளோ உப்பு போட்டு கல் உப்பு போட்டு வீடை தொடங்க. வீடு துடைக்கிறதா இருந்தால் கல் உப்பு போடுங்க. வெள்ளிக்கிழமையில் போய் உப்பு வாங்குங்க. உங்கள் கணவர் ஷர்ட்டு பாக்கெட்டில் இடது பாக்கெட்டில் எப்பவும் 5 10 வச்சிருக்கவே சொல்லுங்கள். குளிக்க போகும்போது அந்த பணத்தை எடுத்தால் போதும். அப்போ உங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இடது பாக்கெட்டில் எப்பவும் பணம் இருக்கணும். வாசலில் ஒரு வெட்டி வேர் விநாயகரை மாட்டுங்க.